வெல்புல் காண்ற.
நல்ல பிள்ளை கவுண்டரு.
ஓ என்ன சாமி கோஷன் போகுது.
பின்ன பின்ன என்னத்தி போய்
ஓ மல்பால் நானே கொடுக்குறேன் சாமி.
நைனா பாச்சி ஆளுடா,
ஏய் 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 மைக் ஆத்துறா.
பாச்சி ஆளுடா.
நான் நிப்பிள் போட்டு விடுறேன் நாளைக்கு.
லிபுல போட்டு வரியா? உக்காருண்ணா.
ஏன் ஐயா? ஓ குத்து சாமி, ஓ குந்து ஐயா, குந்து சாமி, குந்து.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஐயோ
ஏய் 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 யார் ஏய் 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 யார் மாதே?
ஓ ஓ சாமி, புள்ளை பத்து வேணாம், தொல்லை பத்து வைக்கிறேன். ஓ குறப்பாடு மேல காலை தூக்கி போடுது சாமி.
ஐயா ஐயா, என்ன குழந்தை ஏதோ உட்காரும் போது அப்படி இப்படி தவிர உட்காந்தா இதுக்கு போயிட்டு நம்ம இம்மா கோச்சிக்கிற நீனு.
நைனா நைனா
ஏய் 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 போச்சு.
ஓ சாமி, குறப்பாடு எங்க சாமி கை வைக்கிறது?
நைனா நைனா
ஏய் ஏய்
ஓ
நைனா.
என்ன
ஓ என்ன சாமி? ஓ குறப்பாடு ஏமாத்திட்டு போ சாமி. குறப்பாடு பாம்பு வீரம் அப்பன புண்ணியம். ஓ வெல்புல் கவுண்டரா, ஓ வெல்புல் கவுண்டரா. ஓ ஆறு பத்து சாமி காசு கொடுங்க.
பர்பண்டா பையன் கொடுத்தானா? சரி சரி சரி.
ஏய் தெரியுதா? தேடியா போய் போடா கம்முனு. எத்தனை சொல்லி வரப்பான் தெரியல எங்கல்ல.
உங்களுக்கு
நைனா எத்தனை போட்டா? ஏ தெரியாதாங்க.
ஒன்னும் இல்லடா நைனா, நீ ரொம்ப நாளா எனக்கு கேக்குது. டேய் பையன் தகப்பா தகப்பா பச்சை குத்து சொன்ன பத்தியா?
ஆ நைனா எங்கடா கொண்டு பண்ண?
கொர பொண்ணு வந்துக்கிறா. இதோ பாரு கொர பொண்ணு, இதோ கொர பொண்ணு, ஆ இதோ கொர பொண்ணு.
ஆரா இல்ல கொண்டு பண்ணா.
ஐயோ சாமி, என்ன சாமி இது புள்ளியா இது?
ஏ நைனா,
நைனா நான் நாட்டு கூட்டம்,
ஆ என்னது?
இந்த நாட்டு கூட்டம்.
ஒன்னும் இல்லடா நைனா, நீ ரொம்ப நாளா எனக்கு கேக்குது. டேய் பையன் தகப்பா தகப்பா பச்சை குத்து சொன்ன பத்தியா?
ஆ நைனா எங்கடா கொண்டு பண்ண?
கொர பொண்ணு வந்துக்கிறா. இதோ பாரு கொர பொண்ணு, இதோ கொர பொண்ணு, ஆ இதோ கொர பொண்ணு.
ஆரா இல்ல கொண்டு பண்ணா.
ஐயோ சாமி, என்ன சாமி இது புள்ளியா இது?
ஏ யாருமா அதே குழந்தை துப்புலாட்டுங்கிறா, பாலுக்கு சேர்த்த பையன்.
என்ன திருவண்ணாமலை பெரிய தேர் மறைக்குது சாமி இது.
நைனா தேவடியா பாரா எங்க திருநாவல தேடிங்கிறான்.
ஏய் அப்பண்டா நான்.
அப்ப நான் திருநாவல தேடி சொல்றேன்.
ஓ சாமி, உன் புள்ளாண்டா வகுத்துக்கு என்ன சாப்பிடுது சாமி?
ஏம்மா குழந்தை கண்ணு வைக்காதம்மா, குழந்தை பாலுக்கு சேர்த்த பையன் துப்புலாட்டம் இருக்குது. என்னன்னோ வாங்கி கொடுத்து பார்க்குற உடம்பு ஏற மாட்டேம்மா, உடம்பு ஏற மாட்டு.
அப்படியா சாமி?
நைனா
ஓ சாமி, பச்சை குத்துறமா ஐயா.
நைனா
குத்திக்கிறியா?
பச்சை குத்துக்கிறியா?
குத்திக்கிறியா?
நான் குத்திக்கிட்டேன்.
ஆ போ குத்திக்க போ, பச்சை குத்திக்கோ.
என்னண்ணா பச்சை குத்துனா ஓவாச்சா?
நோவுமான்னு கேள்றா.
அதான் ஓ இல்ல, ஆனா லத்த கட்டு வருமா?
அதெல்லாம் நோவாது. குத்து ரத்தம்டா கம்மியாச்சி பையா, கம்மியாச்சி போனதுடா ரத்தம்டா.
கம்மி கம்யூனிட்டி போனதுன்னா நீ தான் கம்யூனிட்டியா?
ஏ சாமி,
அப்படின்னு நீ தானே கம்யூனிட்டியா?
டேய் ஏதோ வார்த்தை தவறி வந்துச்சு, போய் குத்திக்க போ.
ஏன்டா ஐயா நான் பச்சை குத்துறேன்னா முளைப்பால் ஓடு சாமி.
ஆ
ஏய் வாடா போலாம், வாடா முளை போல ஓணும்.
என்னதா
பச்சை குத்து.
ஏ வாடா, ஏய் தேவடா பையா, தேடி வாடா, முளை போல ஓணுங்கிறா. எங்க போறது நம்ம?
மா அதெல்லாம் எங்களால போய் தேட முடியாது, எங்க வேணாம்.
ஓ சாமி வெல்புல் காட்டுற.
டேய்
ஓ வா சாமி, ஓ வா ஐயா வெல்புல் காட்டுற.
வெள்ளை பிள்ளை கவுண்டரு பின்ன பின்ன என்னத்துக்கு போய்.
ஓ என்ன சாமி கோஷின்னு போகுது. ஓ முளைப்பால் நானே கொடுக்குறேன் சாமி.
நேனா பாச்சி ஆளுடா,
டேய் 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 மைக் ஆத்துறா.
பாச்சி ஆளுடா.
நான் நிப்பிள் போட்டு விட்றேன் நாளைக்கு.
லிபுல போட்டு வரியா? உக்காருங்க.
ஏன்டா ஐயா ஓ குத்து சாமி, ஓ குத்து ஐயா, குத்து சாமி குத்து.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஐயோ
ஏய் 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 யார் பாத்து? ஏய் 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 யார் பாத்து?
ஓ ஓ சாமி புள்ளை பத்து வேணாம் தொல்லை பத்து வைக்கிறேன். ஓ கொலை பண்ண மேல காலை தூக்கி போடுது சாமி.
ஐயா ஐயா என்ன குழந்தை ஏதோ உட்காரும் போது அப்படி இப்படி தவிர உட்காந்தா இதுக்கு போயிட்டு நம்ம இம்மா கோச்சிக்கிற நீ?
நைனா நைனா அடுப்பு ஆடுறாடா நைனா, நம்மளுக்கு.
எனக்கு தானே தெரியும் சாமி.
நைனா அடுப்பு ஆடுறாடா டேய்.
ஏய் பணம் கொடுக்குற நம்மளுக்கே நம்மள அடிக்கிறாடாவா?
ஓ சாமி ஒரு கொலை பண்ண மேல வந்து படுக்குது சாமி இது.
ஏய் ஏ இதே நீ பெத்த புள்ளியா இருந்தா விட்டுருவியா?
ஏ
ஓ இது புள்ளியா சாமி இது எப்படி
என்ன
பின்ன என்ன பின்ன
இருக்குது பா சாமி?
ஏய் ஆ கறி ஆகன்றியா?
அறுத்து விட்டா பத்து ஊருக்கு. ஓ சாமி வா சாமி.
அடுப்பு ஆடல நைனா எனக்கு.
அடுப்பு இல்லடா இடுப்புடா.
அதான் ஊருக்கு ஊருக்கு உருளைக்கிழங்கு போட்டுறாங்களா, முடியல நம்மளால.
அதுக்கு உருளைக்கிழங்கு தவிர்த்துட்டு வா சாப்பிடணும்.
என்ன பண்றது? வாய் வேணாம் வேணாம் இருந்து வயிறு ஓணு ஓணு என்ன பண்ண
வைக்கும் போதே அதான், அதனால தான் ஏறி போய்க்குது. போய் உட்காரு போ.
ஏன்றா ஐயா?
நைனா கால் எங்க விட்றா போறப்பா போறப்பா டேமேஜ்
ஏ
ஓ சாமி குழந்தை நீ தானே சொன்ன சாமி.
ஆகாத. பே பேர் டாக்டர் அடி வாங்கிட்டேன் நைனா.
குழந்தை குழந்தை
நான் கால் நீ கால் மாடுது, நான் தான் பிரிக்கணும்.
ஏய்
ஆ அதான் காலு பொறுமையாக வை. ஆமாம் அடி வாங்குது. அதான் அப்புறம் எங்க அங்கே விட்றா போடுறான்.
குறை பண்றா குறை பண்றா கொஞ்சம் பார்த்துக்கோ.
ஆ ஆ என்ன பச்சை வச்சுக்கிறா?
ஏன்றா ஐயா? ஓ என்ன பச்சை ஓன சாமி? வா பச்சை பள்ளி பச்சை தேள் பச்சை.
ஐயோ ஐயோ நைனா பாம்பு பச்சுன்றால
ஆ
ஏன்
ஏய் பாம்பு பச்சு கொடுத்தானே. இரு இரு பாம்பு பச்சு சொல்றாரா?
ஆ
கொத்தி நான் செத்துட மாட்டான்.
அது பச்சைடா ஒன்னும் ஆகாதுடா.
பச்சியா கொத்துறியா?
குத்துற சாமி.
ஆ கொத்து.
ஏ பாரு சாமி பாரு, நான் படைய குரத்து பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்து.
பாரு சாமி பாரு படைய குருத்தி,
பாரு சாமி பாரு, நான் படைய குரத்து பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்து. கேளு சாமி கேளு, நான் புதிய குரத்து முருகனுக்கு வாக்கப்பட்ட அழகு சக்களத்து.
பாரு சாமி பாரு படைய குருத்தி.
ஏய் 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 ஏய்
ஓ சாமி, போட போட எங்க சாமி கையை வைக்கிறது?
ஐயோ ஐயோ நைனா நைனா
ஏய் ஏய்
ஓ
நைனா
என்ன
ஓ என்ன சாமி, புள்ளி பத்து பண்ண தொலை பத்து வந்துடா.
பச்சை குத்து ஏன்னாக்கா என் புள்ளை போட்டு இந்த மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
ஓ சாமி, இது புள்ளி அது சாமி.
என்ன என்ன?
ஐயோ செவிடா பையா என்ன சூத்து மேல அணுகுல அடிக்கிறாடா.
ஓ குறை போட்டு இதை பிடிக்குது சாமி. ஓ சாமி,
அம்மனேரியா நான் அவ எத்துமே அறாந்தல் சோறு மாதிரி சோறுறாடா.
டேய் டேய் டேய், நீ ஏன்டா கை அங்க வச்ச? அதுவா ஏறவானோ?
ஓ சாமி, ஏது வந்து குத்த மாட்டேன் சாமி, ஏது?
என்ன கொத்த மாட்டாங்களா?
டேய் ஏந்திரா, ஏந்து போ.
ஓ ஏட்டிக்கோ ஏட்டிக்கோ.
எங்க வந்தாலும் எதனா ஒரு சி சிலும்ட்ட பண்ணிட்டு போ. ஏய் இங்க வா வா.
ஓ எப்படி நடந்து போகுது பாரு, பொல்லியோ தோட்டம்.
நைனா கொஞ்சா பானைக்குத மூணாவது அடுக்கு பானையில ரெண்டாவது பானையில காஞ்ச கடலக்காய் இருக்குது பாரு, அதை போய் துண்ணு போ.
ம் ஆ மா ஆ கல்லக்கா கல்லக்கா.
வர
ஆ சரி நான்
ஓ வெல்புல் காட்டுற
ஏய் ஏறியா வா. பேரே மாத்தி இந்த வரப்பண்ணா
என்ன சாமி?
என்ன என்ன பச்சை குத்துவா?
ஓ பாம்பு பச்சை, பள்ளி பச்சை, தேள் பச்சை, நண்டு பச்சை, நத்து பச்சை, பூரா பச்சை.
ஏய்
என்ன சாமி?
லேடிஸ் பச்சை குத்துவா?
என்ன பச்சை சாமி?
லேடிஸ் லேடிஸ் பச்சை
லேடிஸ். ஓ வயசு என்ன ஆகுது?
வயசு என்ன ஆகுதெல்லாம் அதெல்லாம் கேட்காத. வயசு என்னன்னு கேட்குறியா? திறன்னு போனத ஓடி வந்துடும் பொட்டுன்னு.
ஓ உன் புள்ள திருநுக்கு போந்து சார்.
ஆ தலையெழுத்து எல்லாம் எனக்கு. அது ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது.
ஓ ஐம்பத்தி மூணு வயசுல
சுடுகாட்டுக்கு போறவரில் ஆம்பளைக்கு கட்டில போறவரில் காமாசை விடாதுன்னு வாங்கடி குறப்பண்ண.
பார்த்துன்னு தானே ஒரு ஒரு நாளும்.
அப்ப லேடிஸ் பைசா குத்துவியா?
ஓ ஓகார் சாமி, ஓ
அப்படி கள்ளக்கா கள்ளக்கா தொண்டை புட்டு.
ஓ ஓகார் சாமி, ஓ ஓ
எம்மா ஐயோ அப்பா
ஓ சாமி, என்ன சாமி நோது போ.
ஒன்னு எதுவும் நோவலை எனக்கு, எதுவுமே நோவலை.
ஓ சாமி கிட்ட வா சாமி, ஓ கிட்ட வா. ஐயோ ஓ சாமி, அப்பதான்
டேய் இப்படிலாம் இருந்தாக்கா
ஓ இதுக்கு முன்ன அப்படித்தான் குத்துவோம் சாமி.
சோத்து கையில குத்துறியா பேச கையில குத்துறியா?
எதில் சாமி சோறு துன்ற?
அந்த சோத்து கையில தான் சோத்து கையில குத்து.
அப்ப அதிலே குத்துற சாமி. ஏ வேலனுக்கு ரெண்டு,
வேலனுக்கு ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு, ஏ வீட்டிலையும் ரெண்டு, சூழரேக இருப்பது நான் பிள்ளை வரும் வருவா வடிவே நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலு. வருவா வடிவேலு நம்ம மாற்றி வைக்கும் வெற்றி வேலு.
எவ்வளோ பையா ஏண்டா ஏண்டா உன் அம்மா தாலி அறக்கோ, அடா உன் சித்தி தாலி அறக்கோ, ஏண்டா உன் தாலி அறக்கோ. என்ன அமிச்சிட்டு ம மலாண்டு தூண்டுறான்னு சொல்லிவிட்டு குறப்பண்ணு மேல பரோட்டா மா பேசுறான் குடிச்சிக்கிட்டு போயிச்சா போனா போடுங்க. ஏத்துடா உக்காலா ஓய்
ஏன்றா ஐயா புள்ளைய பேத்து வேணாம், புள்ளைய புள்ள ஒதுக்குது சாமி உன்ன.
ஏத்து எங்கேயோ வச்சுக்கிறான் பாரு, நல்லா செனக்கு சூத்தாட்டம்.
உன் பெருமைலாம்
ஏன்னா என்ன அமிச்சிட்டு நீ என்ன பண்ணிக்கிற?
பானையில கடலக்காய் சாப்பிட்டியா?
ஒரு பானை காலி பண்ணிட்டேன்.
இதுக்குள்ள உன்னை வரட்டும்னா
வேற என்ன இப்ப என்ன பண்ணிக்கிற நீ?
அது ஒண்ணும் இல்லடா.
ஓ அடிப்புடு என்ன சிரிச்சுங்க
ஏய் வர பொண்ணு, நீ அம்மா பார்த்தது இல்லைல்ல, நீ பிறக்கும் போதே வாயில போட்டுக்கினியா, அதனால அம்மா முகத்தை பச்சை குத்தலான்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ ஆமா, அம்மா முகத்தை
அம்மாடா அம்மா முகத்தை
இது இந்த இது பச்சை குத்துந்தா
தோ தோ தோ
வி என்ன அம்மா பேர் என்ன? விருச்சிமாவா? அதுக்கு பி. நாக்கு என்ன வரும்? எண்ணுக்கு என்ன வரும்? என் என் விநாயக இன்.
விநாயகம்.
ஒன்றும் புரியல. என்னடா அது? வீணா போனவனா? அதுக்கு தான் விக்கு என்ன நக்குமாவா? நான் நாக்கு நக்குமா தானே வரும். அப்போ கூட
போடி பாப்பால.
கம்யூனிட்டி
ஏன்றா ஐயா ஓ வெல்பல் காட்டுற.
ஏய் ஏய் இரு.
ஓ காசு கொடு சாமி,
ஏய்
பீடி
ஓ காசு கொடு சாமி, போனோம்.
ஏய் ஏய் இரு.
பிடிக்காதனா பீடி பிடிக்காதனா கேட்க மாட்டோம்.
ஓ சாமி காசு கொடு சாமி.
ஏ
நைனா நைனா
என்னப்பா
அவங்க அம்மா இறந்துட்டாங்களா?
பிறக்கும் போதே வாயில போட்டுக்குச்சு
அப்ப வீட்டுல ஒருத்தர் இருக்காங்களா, அது யாருன்னா?
அது சின்ன சின்னது கூத்தியார் வெளி சொன்னா வெக்க காடு.
அது. டேய் ஏழ்ரி ஆச்சா?
நைனா
ஏன்றா ஐயா ஓ சாமி ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து ஓடு.
ஏய் ஏழ்ரி ஆச்சா? ஏய் ஏழ்ரி ஆச்சா?
ஏ சாமி ஓ சாமி
எவ்வளோ ஆச்சா? ஏய் எவ்வளோ ஆச்சா?
சாமி
ஏய் ஏழ்ரி ஆச்சா?
ஓ சாமி உந்து வாரி நூத்தி ஐம்பது, உந்து வாரி நூத்தி ஐம்பது சாமி,
ஏய் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது வெறும் முந்நூறுபா தானே?
முந்நூறு ரூபாய் சாமி.
ஏய் அது படி.
ஐயோ சாமி, ஓ சாமி நான் போய்க்கிறதா ஐயா.
நைனா வாடா நைனா. ஏறா நைனா,
என்ன ஒரு
அந்த வெத்தலை எடுமா.
கோவப்படாதடா நைனா.
முந்நூறு ரூபாய்க்கு என்ன பேச்சு பேசுற?
நைனா கோவப்படாதடா, கோவப்படாதடா
ஏய் நான்லாம் ஊர்ல பெரிய நாட்டாமக்காரன்ற.
நைனா. வா
ஓ வெல்புல் காட்டுற.
ஏய் ஏய்
ஓ கோவப்பட சாமி, ஓ காசு கொடு ஐயா.
வெறும் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு எங்களுக்கு.
ஏய் எவ்வளோ பையா நைனா நைனா கூப்பிட்டுக்கிற உன் தகுதி போடா பாபடி.
ஐயோ
குறை பொண்ணு அசிங்கமா நினைக்கிறா.
டேய் டேய் எப்படியாப்பட்ட ஆளு, நம்ம பரம்பரை என்ன, நம்ம நாட்டாண்மதன்னா, நம்ம வெள்ளை பிள்ளை கவுண்டர பேரை சொன்னாலே எப்படியாப்பட்டவங்க ஏதுப்பட்டவங்க இந்த மாதிரி என்ன இந்த முந்நூறு ரூபாய்க்கு
இந்த ஊர்ல நீ கௌரவமா வாயிரு. அத சொல்லு. நைனா நைனா வேணாம்
ஓ சாமி சாமி ஓ ஐயா ஓ சாமி காசு கொடுத்துரு சாமி.
வேணா வேணா நைனா. குறை பொண்ணு அச்சா செத்துருவா நைனா.
கையடா கையடா.
நைனா நான் என்ன சொல்றேன்னா இங்க சொல்றது கேளு.
டேய் நீ தூரமா நில்லா. டேய் நீ நில்றா, நான் நான் சொல்லிட்டு நீ கேள்றான்ற பால் குத்துருவான்.
ஏய்
பாடா
ஓட்டா நீ அடிக்கிறதுக்குள்ள கை தூக்குனா செத்துருவ நீ அப்புறம். அப்படி
மாலை மாலை போட்டாலும் போட்டு ரெண்டு நாள் குளிக்கிறியா இல்லையாடா?
ஆ அப்பயே கடவுள்கிட்ட வேண்டிட்டேன் நான்.
எப்பா
கடவுளே ஐயப்பா, நான் என்னைக்கு பம்பா வரணும் அன்னைக்கு தான் குளிப்பேன். அதோட அடுத்த வருஷம் மாலை போட்டு மாலை போட்டு அதுக்கப்புறம் பம்பாவில் வரும்போது குளிப்பேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டேன்.
ஐயப்பா உன்னை நல்லபடியா ஏத்துக்கிட்டு அதை விடு. டேய் டேய்,
ஏன்னா காசு கொடுத்துட்டு வந்துடுறான், அசிங்கமாகுது. ஏ கேவலமா நான் மூளை. ஏய் யார்கிட்ட பாத்துடா? எங்க அப்பா யார் தெரியுமா?
ஏடா ஐயா யாரு?
பெருமாள் கவுண்டரு.
ஏய் வெள்ள
சரி, என்ன பேரு? வெள்ளை கவுண்டரா?
அப்பம் பேரே தெரியாது.
ஓ அப்பமே வெல்பூர் தாண்டு சாமி.
டேய் டேய் இரா இரா ஏய் இரா ஏய் இரா ஏய் இரா
மொத்த ஓரா பேசுங்க. எங்க அப்பா யாரு? இன்னைக்கு ஏய் அக்கௌண்ட் நம்பர் சொல்லு. இன்னைக்கு ஜிபே பண்ணுவான்.
ஓ ஒரு குறை போனா சாமி அக்கௌண்ட் நம்பர் வச்சிருக்கோம்.
டேய் இரா இரா
ஏய் இன்னைக்கு புளியாகர கட்டை கூட வச்சுன்னுக்குறான். நான் ஒரு ஆள் தூக்கி போட்டு நக்கிற பேரு. சி நரிக்கிற ஓரா பேசின்னுக்குறாடா.
நடிக்குது
நீ எவ்வளோ ஒரு கவுண்டர், உன்னை பத்தி ஓரா பேசின்னுக்குறான்.
நைனா கொஞ்சம் போற இரு.
அம்மால மூஞ்ச பாக்குற இல்லைன்னா அவள் அவள் தான்.
காசு
என்ன
நான் கொடுக்கட்டா?
ஆ
நீ வச்சில்ல காசியா?
ஏய் நான் ஏன் வச்சுங்கிறான் காசா?
ஏய் படுபாய் பையா, காசு நீ வச்சுக்கணும்டா. நானே கொஞ்சம் ஓவரா பேசிட்டாவளா?
அப்பா நீ வச்சுக்கிறேன்னு நானும் வேற அடிக்கடிக்கு ஓட்டேன்.
ஐயோ ஐயோ
ஏடா ஐயா ஏடா சாமியோ.
இருமா, இந்த இரு, போ, அதை வருது போ, வருது போ.
ஓ காசு கொடு சாமி.
நான் எதனா யோசனை பண்ணாண்டா அண்ணாச்சிக்கா.
நான் ஊர்ல பெரிய மனுஷன் நாட்டாம,
ஆமா
அதனால போய் குறை பொண்ணுக்கு என்ன சொல்ற?
என்ன
அறுபத்தி ஒன்பது மூட்டை கடலக்காய் போட்டோம், எட்டு கமிட்டியில போட்டாச்சு.
கல்லக்கா போட்டாச்சு.
டோக்கன் கொடுக்குற நேரத்தில் டைம் ஆகி போச்சு, கேட்டு சாத்திட்டாங்க.
நேரத்தில் கேட்டை சாத்திட்டான்.
மறுநாள் காலைல ஆறே கால் இல்லை ஆறு பத்துக்கெல்லாம் கமிட்டி ஓப்பன் பண்ணிடுவாங்க.
ஆ ஓப்பன் பண்ணிடுவோம்.
கமிட்டியில் வாங்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டு வா. போ போ. சரி, அறுபத்தொம்போது மூட்டை கடலக்காய் பயிர் என்ன கமிட்டியில் போட்டோம், டோக்கன் கொடுக்குற நேரத்தில் கேட் சாத்திட்டாங்க.
சரி சொல்லிடுங்க சார். சரி ஆ போட்டுட்டோம். கேட் சாத்தின்னு போட்டோம்.
போ போ.
ஏடா ஐயா
டேய் டேய் டேய், காலையில் ஆறு பத்துக்கெல்லாம் கொடுத்துருன்னு சொல்லு.
வரமாடா. ம் ஆறு பத்துக்கா? சரி
அறுபத்தி ஒன்பது மூட்டை கடலக்காய் பயிர்.
அறுபத்தி ஒம்பது.
ஒன்பது
ம் சரி.
ஏடா ஐயா ஓ காசு கொடு சாமி.
ஏய் குறப்பண்ணா காசு தர்றேன்.
ஓ காசு கொடு ஐயா.
ஏய் காசு தரேன்னா தரேன்.
ஓ கொடு சாமி.
இரு தரேன் தரேன் தரேன். வா அப்படி.
நைனா அறுபத்தொன்பது மூட்டை
ஏய் தெரிஞ்சுடா தேடியா போய் போடா கம்முனு. எத்தனை சொல்லி வரப்பான் தெரியல. எங்க இல்ல
உங்களுதே
நேனா எத்தனை போட்டா? ஏ தெரியாதாங்க.
அறுபத்தொன்பது அறுபத்தொன்பது.
அறுபத்தி ஒன்பது மூட்டை மலாட்டை கல்லக்கா கல்லக்கா.
ஓ மல்லாட்டு சாமி கேளுங்க.
நைனா டேய் காலையில் ஆறு பத்துக்கலாம்
ஆமா ஆ சரி சரி கமிட்டியில் போட்டுட்டோம். ஏ கொஞ்சம் வந்து உட்காரு, இடம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை, வந்து உட்காரு. சரியா? அறுபத்தொம்பது மூட்டை கமிட்டியில் போட்டாச்சு.
சரி ஐயா.
நைனா டோக்கன் கொடுக்கும்போது
ஆ ஏய் தெரித்துடா கம்முன்னுறா. என்ன போட்டுட்டோமா? டோக்கனு கொடுக்குற நேரத்துக்கு
நேரத்துல
கொடுக்குற நேரத்துக்கு
நேரத்துல
நைனா டேய் டைம் ஆயிடுச்சு, கேட் ஆயிட்டாங்க
கது ஆ கம்முன்னு நீ வர கம்முன்னு இது கதவு சாத்திட்டான்.
ஏடா யாருது?
அவன் போயிட்டான் வீட்டுக்கு.
ஆ
காலையில. நைனா டேய்
காட்சி ஏ கம்முனுறா கம்முனுறா காசியா
டேய் நைனா டேய்
காசு
ஏய் ஏ பாடிட்ட கம்முனு போடா.
ஆறு பத்து
காசியா
காசு
மா கொஞ்சம் ஓ இருமா, அங்கே அங்கே நில் அங்கே நில் அங்கே நில்.
என்ன தானே சொல்ல வரேன், என்ன தான் சொல்ல வரேன்.
காசியா இல்ல நம்ம கடன் சொல்லான்ட்டு
காசு இல்ல
ஓட்டாண்டா அவன், அவனை பிடிக்க முடியாது.
எப்படி வந்து போய் நல்லா துணி மூட்டை தூள மாட்டோம், எதிர் விட்டு மோட மாட்டோம். ஓ எந்த பேத்துக்கு சாமி? ஓ குறை போன ஏமாத்திட்டு போய் சாமி. குறை போன பாதி வீரம் அப்பன புண்ணியம். ஓ வெல்புல் கவுண்டரா, ஓ வெல்புல் கவுண்டரா. ஓ ஆறு பத்து காசு சாமி காசு கொடுத்து
பர்பண்ணா பையன் கொடுத்தானா? சரி சரி சரி.
கும்பல்ல கோட்டா போறோம். குறை போன ஏமாத்தி கடன் சொல்லி பத்து வந்து போறீங்களா சாமி?
ஏய் என் பையன் வச்சிருப்பான்னு பார்த்தா திருடன் போட்டு செலவு பண்ணிட்டுக்குது.
ஓ காசு வாங்க சாமி. ஓ சாமி காசு கொடு. ஓ சாமி காய்ங்க.
ஏய் இரு ஏய் இருமா இருமா, ஏன் ஏன் கோவப்படுற? இரு பாரு, எதுவா இருந்தாலும் போனா திரும்ப போறது கிடையாது. உனக்கு காசு தானே?
ஓ ஏமாத்தி சாமி.
போனால் போகட்டும் போடா.
உன்ன போல புண்டாத்தீடி உலகத்தில் யாரும் இல்லடா. போனால் போகட்டும். போல.
ஏடா
ஏன் இருமா இருமா, காசு தானே உனக்கு, கவலைப்படாத இரு.
ஆமாங்க.
அப்பயே சொன்னேன், எங்கன்னா சில்லறை மாத்தி வைடா சில்லறை மாத்தி வைடான்ட்டு. கேட்டியா?
எங்கடா நோட்டு இருக்குது சொல்ற மாதிரி இருக்குதா?
எடுத்து வாயில.